தமிழக சட்டசபையில் நுழைவதற்கு ஆளுநருக்கு தடை, ஜனாதிபதி அதிரடி, பாஜகவினர் கடும் அதிர்ச்சி, பெரும் பரபரப்பு. அதாவது தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுவதையே தமிழக ஆளுநர் rn Ravi அவர்கள் குறிக்கோளாக கொண்டு இருக்கிறார் என திமுக, விசிக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். தமிழக ஆளுநர் rn Ravi அவர்களின் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மைதான் என்பது போலவே ஆளுநரின் நடவடிக்கைகள் இருக்கின்றன என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த வருடம் தமிழக சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் rn Ravi அவர்கள் உரையாற்றிய போது சில வார்த்தைகளை தவிர்த்தும் சில வார்த்தைகளை சேர்த்தும் வாசித்தார். உடனடியாக ஆளுநர் சட்டசபையில் இருக்கும் போதே அவருக்கு எதிராக சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானம் முன்மொழியப்பட்டது. இதை பார்த்த ஆளுநர் சட்டசபையில் இருந்து வெளியேறிய சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்திற்கு பின்னர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் தெரிவித்த கருத்துக்களால் தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு தீவிரமடைந்த நிலையில் கடந்த வருடம் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தையும் ஆளுநர் முடித்து வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கூறிய காரணங்களால் இந்த வருடத்தின் முதல் சட்டசபை கூட்டத்தில் ஆளுநர் பங்கேற்பாரா என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் தமிழக அரசு கொண்டு வந்த மசோதாக்கள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவை ஏற்று ஆளுநர் rn Ravi அவர்கள் தமிழக முதல்வர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசினார். அதன் பிறகு கடந்த மாதம் சட்டசபை கூட்டத்தொடரை முடித்து வைக்க ஆளுநர் அனுமதி கொடுத்தார். இதையடுத்துதான் இந்த வருடத்திற்கான முதல் சட்டசபை கூட்டத்தொடரில் ஆளுநர் உரை இடம்பெறுவது உறுதியானது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஆளுநர் rn Ravi அவர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்க வருமாறு முறைப்படி அழைப்பு விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் நேற்று ஆளுநர் rn Ravi அவர்களின் உரையுடன் தொடங்கியது. சட்டசபைக்கு வந்த ஆளுநருக்கு பாரம்பரிய முறைப்படி மரியாதை கொடுக்கப்பட்டது. தனது உரையை ஆளுநர் தமிழில் தொடங்கினார். தொடங்கிய சில நிமிடங்களிலே நன்றி வணக்கம் என கூறிவிட்டு சென்று விட்டார். கடந்த வருடம் தமிழ்நாடு, தந்தை பெரியார், அண்ணா போன்ற சில வார்த்தைகளை மட்டுமே வாசிக்காமல் ஆளுநர் புறக்கணித்தார். ஆனால் இந்த வருடம் பசியின்மை செல்வம், விளைவின்பம் ஏமம் அணியன்ப நாட்டி வைந்து என்ற திருக்குறளை வாசித்துவிட்டு வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம் என்று மட்டும் கூறி தன்னுடைய உரையை முற்றிலும் புறக்கணித்து விட்டார் ஆளுநர் rn Ravi அவர்கள். மேலும் தேசிய கீதம் தமிழக சட்டசபையில் புறக்கணிக்கப்பட்டதால் தான் தன்னுடைய உரையை வாசிக்கவில்லை என்று ஆளுநர் rn Ravi அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த நிலையில் தமிழக சட்டசபையின் மரபை மீறி அநாகரிகமாக நடந்து கொண்ட ஆளுநர் rn Ravi அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக சட்டசபையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு அனுப்பப்பட்டு உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் ஆளுநர் rn Ravi அவர்கள் இந்த வருடம் முழுவதும் தமிழக சட்டசபையில் நுழைவதற்கு குடியரசுத் தலைவர் தடை விதிக்க இருப்பதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.